வணக்கம். Akshu Samayal இன்னைக்கு godhumai halwa எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். முதல்ல அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். ஒரு கப் கோதுமை மாவு. இது வந்து நான் சக்கி ஃப்ரெஷ், அதாவது நைஸாக அரைச்ச கோதுமை மாவு இல்லாமல் கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கிற கோதுமை மாவு செலக்ட் பண்ணியிருக்கேன். ஒருவேளை உங்களுக்கு அது கிடைக்கலன்னா நீங்கள் சாதா கோதுமை மாவே யூஸ் பண்ணுங்கள். ஒன்றே முக்கால் கப் சீனி, கால் டீஸ்பூன் ஏலக்காய் பொடி, மூணு டேபிள் ஸ்பூன் நறுக்குன முந்திரி, அது போக ஒரு கப் நெய். முதல்ல ஒரு வாணலியில் இந்த ஒரு கப் நெய்யை நல்லா ஊற்றி இலக்கிக்கணும். நான் இதில் வந்து ஒரு கப் நெய் ஊற்றலை, ஒரு அரை கப்லேருந்து முக்கால் கப் வரைக்கும் தான் ஊற்றிருக்கேன். அது ரொம்ப கொழுப்பு ஜாஸ்தின்றதுனால குறவாக யூஸ் பண்ணியிருக்கேன். அதுவே சரியானதாக தான் இருக்கும். ஆனால் ஒரு கப் ஊற்றுனீங்கன்னா கொஞ்சம் நல்லா சுவையாக மணமாக இருக்கும். அது காஞ்ச உடனே அதில் முதல்ல முந்திரியை போட்டு பொன்னிறம் வர வரைக்கும் வறுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த ஒரு கப் கோதுமை மாவையும் அதில் போட்டு நல்லா கிண்ட போகிறோம். ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் வரைக்கும் இதை வந்து கைவிடாமல் கிண்டிட்டே இருங்க. அது வந்து நல்லா அந்த நெய்யில் வறுபட்டு நல்லா நிறம் லைட்டாக மாறி நல்லா மணம் வந்து வறுபடணும். அந்த அளவுக்கு அதை வந்து வறுத்துட்டே இருங்க. நல்லா வறுபட்டுருச்சுன்னா இந்த மாதிரி இலகி வரும். இப்படி வந்ததுக்கப்புறம் அதில் ஒரு ரெண்டரை கப் தண்ணி சேர்க்க போகிறேன். ஒரு கப் கோதுமை மாவுக்கு ரெண்டரை கப் தண்ணி கணக்கு. இதில் வந்து நான் என்னென்னா தண்ணி கொதிக்கிற தண்ணியை கெட்டில் சூடு பண்ணி அதையே டைரெக்டாக ஊற்றிருக்கேன். நீங்கள் பச்சை தண்ணி ஊற்றுனீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு சாஃப்ட்னஸ் வராது. கொதிக்கிற தண்ணி ஊற்றுனீங்கன்னா நல்லா சாஃப்டாக வரும். அதே நேரம் உங்களுக்கு வேலையும் சீக்கிரம் முடிஞ்சிடும். பச்சை தண்ணி ஊற்றுனீங்கன்னா அது கொதி வந்து அதுக்கப்புறம் அந்த கோதுமை வேகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். அந்த சாஃப்ட்னஸும் அந்த அளவுக்கு உங்களுக்கு கிடைக்காது. அதே இது நல்லா சூடாக ஊற்றுனீங்கன்னா உடனே வெந்து உங்களுக்கு சீக்கிரம் இறுகிரும், வேலையும் சீக்கிரம் முடிஞ்சிடும். இது வந்து ஒரிஜினல் கலர்ல இப்போ கிண்டிருக்கேன். கொஞ்சம் உங்களுக்கு பிரைட்டா வேணும்னா தண்ணி ஊத்துறதுக்கு முன்னாடி ஒரு சிட்டிகை ஆரஞ்சு கலர் போட்டீங்கன்னா நல்லா ஒரு ஆரஞ்சு கலர் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இதை வந்து எடிட் பண்ணவே இல்லை. மொத்தமே இவ்வளோ நேரம் தான் ஆச்சுது தண்ணி ஊத்துனதுக்கு அப்புறம் இப்படி கிண்டி வர்றதுக்கு. ஒரு மூணு நிமிஷத்துக்கு உள்ள இது முடிஞ்சிரும். அதனால தான் கொதிக்கிற தண்ணி சேர்க்க சொன்னேன். இது இப்படி ஒன்றா நல்லா கலந்து வந்ததுக்கு அப்புறம் சீனி சேர்த்துக்கோங்க. ஒரு கப் மாவுக்கு ஒன்னே முக்கால் கப் அளவு. அந்த அளவுக்கு சீனி வேண்டாம்னா நீங்கள் கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கலாம். அதை விட கொஞ்சம் ஜாஸ்தி வேணும்னா ரெண்டு கப்பாக கூட சேர்த்துக்கோங்க. ஒன்னே முக்கால்ன்றது மிதமான இனிப்பில் இருக்கும். கொஞ்சம் கூட வேணும் ஸ்வீட்னா கொஞ்சம் இனிப்பாக தித்திப்பாக தான் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னா நினச்சிங்கன்னா ரெண்டு கப் சேர்த்துக்கோங்க. இப்போ சீனி போட்டோன்னா அது திருப்பி அந்த சர்க்கரை எல்லாம் இலகி இலக்கம் கொடுக்கும். திரும்ப அதை ஒரு இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் கிண்டுனீங்கன்னா அது திரும்ப கெட்டி ஆயிடும். நெய் போதுமான அளவு முதலே சேர்த்ததுனால ரெண்டாவது நம்ம சேர்க்க வேண்டாம். ஒருவேளை நீங்க முதல்ல ரொம்ப கம்மியா நெய் சேர்த்தீங்க, அரை கப் கூட சேர்க்கல, கால் கப் தான் சேர்த்தீங்கன்னா இந்த கட்டத்துல கூட ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்ப பாத்தீங்கன்னா alwa நல்லா உருண்டு வந்துருச்சு, ரெடி ஆயிருச்சு. இது வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ள தயார் பண்ணிடலாம். யாராவது விருந்தாளிங்க வந்தா நொடியில செஞ்சிடலாம். உங்க வீட்லயும் ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நன்றி.